அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நாம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலகாலமாக நம்ம கடைபிடித்துட்டு வர்ற ஒரு பழக்கம் தாங்க. நாம அன்றாடம் காகத்துக்கு உணவு வைக்கிறது ஏன்னா நம்மளோட கர்ம வினைகள் தீரும், நம்ம முன்னோர்களுக்கு உணவு கொடுக்கறதா நினைத்து நாம தினமுமே காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றோம் இல்லையா? அந்த வகையில காகம் நம்ம வீட்டு முன்னாடி ஒரு காக்கா மட்டும் கத்தினா என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். காலையிலே ஒரு காகம் நம்ம வீட்டு முன்னால நின்று தனியா நின்று கத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு சுப நிகழ்ச்சி தாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு உறவினர் வரப்போறாங்க, அன்றைய நாள் மட்டும் காலையில ஒரு முறை இல்ல இரண்டு முறை கரைஞ்சதுனாலே அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க வரப்போறாங்க, இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தங்க. ஆனா இதையும் தவிர்த்து தொடர்ச்சியா ஒரு நாள் இல்ல இரண்டு நாள் இல்ல மூன்று நாள் இது மாதிரியான நாள்ல எந்த நேரமும் உட்கார்ந்து கரைஞ்சிக்கிட்டே இருந்தா அதை நாம சாதாரணமா நினைச்சு அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. அதிலேயும் ஒற்றை காகம் நம்ம வீட்டு வாசப்படியில, நம்ம காம்பவுண்டுல, நம்ம வீட்டு கேட்டுக்கு மேல உட்கார்ந்து கரைஞ்சிக்கிட்டே இருந்தா அது நல்ல சகுனம் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு ஏதோ கெடுதல் வரப்போகிறத, ஏதோ ஒரு கெட்ட தடை, காரிய தடை ஏற்பட போகிறது, நீங்க தொடங்க போகிற தொழில்ல பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது, உங்களுக்கு தொழில் ரீதியா எதிரிகள் கூடிக்கிட்டு இருக்காங்க, இப்படி காக்கை ரூபத்துல உங்களுடைய முன்னோர்கள் உங்களை எச்சரிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த காகம் என்பது நம்முடைய புத்திருக்கள் தானங்க. இப்படி இருப்பதனாலதான் நம்ம முன்னோர்களை நினைச்சு தினமுமே காகத்துக்கு உணவு வைத்து வழிபடுகிறோம். அதனால தினமுமே காகத்துக்கு உணவு வைக்கும் போது நம்முடைய புத்திருக்களுக்கு வழிபாடு பண்றதாக நினைச்சு நாம முழு மனதோடு தினமும் காக்கைக்கு சாதம் வைக்கிறோம். இத மாதிரி காகம் இப்படி தொடர்ச்சியா 2-3 நாட்கள் நம்ம வீட்டை அருகிலே நம்ம வீட்டு கேட்லே நின்று நாம துரத்தி விட்டா கூட போகாம கரைஞ்சிக்கிட்டே இருந்தா அது நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு வழியில காரியத்தடை ஏற்பட போகிறத என்பதை நமக்கு முன்கூட்டியே நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறதா அர்த்தங்க. இது மாதிரியான இன்னல்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட குல தெய்வத்தை, நமக்கு எல்லாம் நேரமும் துணை நிற்கிற குலதெய்வத்தை நினைச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில நாம சுத்தபத்தமா இருந்து குளிச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை நினைச்சு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணினாலே போதுங்க. நம்ம வீட்டு பக்கத்திலே கூட குலதெய்வம் ஆலயம் இருந்தா அங்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாங்க. இல்ல குலதெய்வ ஆலயம் ரொம்ப தூரம் இருக்கு போக முடியாது அப்படின்னு சொல்றவங்க நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வத்தை நினைச்சு சூடம் ஏத்தி சாம்பிராணி ஊதுபத்தி காட்டி வழிபாடு பண்ணுங்க. இப்படி வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு ஏற்படும் காரிய தடை, உங்களோட கஷ்ட காலத்தை எல்லாமே நிவர்த்தி செஞ்சுடுங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் தான் காக்கையின் ரூபத்துல வர்றாங்க அப்படின்னு சாஸ்திரத்திலே இருக்குங்க. அதனால நம்ம தினமுமே வைக்கிற சாப்பாட்டை முன்னோர்கள் தான் தினமுமே அவங்க வயிறார சாப்பிட்டு மன மகிழ்ச்சியோடு திரும்பி போறதாக ஐதீகங்க. மேலும் நம்ம வீட்டு பூஜை அறையில சனி பகவானை நினைத்து விளக்கேற்றி விட்டு எள் கலந்த சாதத்தை வைத்தீங்க அப்படின்னாலே எந்த ஒரு கஷ்டம் தீராத துயரம் இருந்தது அப்படின்னாலே பறந்து போயிடுங்க. ஒரு பழமொழி கூட நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், மலை போல் வாரது பனி போல் நீங்கிடும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பழமொழிக்கு ஏற்ப எல்லா தடைகளுமே நீங்கி சீரும் சிறப்புமாக வாழ நம் முன்னோர்களின் ஆசியும் சனி பகவானின் ஆசியும் நம்ம குடும்பத்துக்கே பரிபூரணமாக கிடைக்கும் என்றே சொல்லலாங்க. இப்படி ஜீவகாருண்யத்துக்கு உணவு வச்சிங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை என்பது மேலும் மேலும் சிறக்கும் என்ற கருத்தோடு நீங்க இதை பின்பற்றி வாருங்க சகோதரிகளே. மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.